முருகப்பெருமான் துணை. மகான் பிருகுமகரிஷி அருளிய துள்ளி ஆசி நூல். சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, M A, B Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. இருபத்தி இரண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை. அவலம் அவலம் அகிலமெங்கும் அவலம், அழிவை நோக்கியே பயணமாக அகிலம் எங்கிலும் அவலம் கூடிட அமைதி காப்பது ஏனப்பா? அப்பனே அரங்கா முருகா, அவதார மகிமை உலகுக்கு உணர்த்தி காப்பாக வந்தருள்வாய் என வேண்டி கண்டுரைப்பேன் துல்லிய ஆசிதனை. ஆசிதனை பிருகு மகரிஷியானும் அச்சமர சோபகிருது செல் திங்கள் ஆசிதனை நவதிகதி புகர்வாரம் சோபகிருது வருடம் பங்குனி மாதம் ஒன்பதாம் நாள் இருபத்தி இரண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை. அறிவிப்பேன் உலக நலம் வேண்டி வேண்டியே ஞானியர்கள் படை வேலவன் சக்தி ஆணைப்படி தொண்டென பிரணவ குடிலில் இறங்கி தொடர் சேவை ஆற்றி வர வருகின்ற காலம் ஞானவான்கள் வையகம் முழுக்க வளர்ந்து தர்மமே தழைக்க நல்லாட்சி தலைவன் முருகனே ஆசி தரும் ஆசி தரும் ஞான ஆட்சி மலர இருக்க, ஆனாலும் நடப்பின் கொடுமை பசிப்பினி துன்பம் போல உலகினில் பாதகம் பெருகி லஞ்சம் லாவண்யம் லாவண்யம் பெருகி கடமை ஆற்றவே ஊழல் முறைகேடாக மாறி அவனியும் சுயநலம் கொண்ட அரக்கர்கள் பிடியாக மாறி மாறியே கொடுமை மிகுந்து வர மாற்றம் நிகழாதா என வேண்டி ஆறுதல் தேடும் மக்களுக்கு அபயமென வந்தருள் செய்ய செய்யவே அவதாரம் புரிந்த நல் சிவராஜ யோகி அரங்கனே ஐயமர சடுதி வெளிப்பட்டு அகிலம் காப்பாயப்பா என வேண்டியே வேண்டியே கலியுக மக்கள் வேண்டி வேண்டி பிரணவ குடிலை உண்டான அணுகி பணிந்து உயர்வான தர்ம சேவை ஆற்றி ஆற்றியே சீடர்கள் எனும் அடையாளம் உலகெல்லாம் பெருக மாற்றம் உலக பாதுகாப்பாய் மாறும். மா பாதகங்கள் யாவும் முடிவுறும். துள்ளி ஆசிமுற்று சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே.